ஒரே நாடு ஏற்கனவே சாத்தியமானது தான். 1967 71ஆம் ஆண்டுகளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தது. சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் மற்றவங்களுக்கும் சேர்ந்தே தேர்தல் வந்தால் அது நல்லது தான், நாட்டுக்கு நல்லது, பொருளாதார வளர்ச்சி அடையும்.
இனிமே ஏத்துக்கோங்க. ஏன்னா டெல்லிக்கு போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இனிமே எல்லா திட்டங்களும் ஒத்துக்கொள்வார்கள். ஏன்னா 2026ல தேர்தல் வருது, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏற்கனவே 3 வாட்டி ஏன் போடலன்னு கேட்கறாங்க. அதனால இனிமேல்லாம் அவங்க புறக்கணிக்க முடியாது.
இது எல்லாமே over period of time clear ஆகி நல்ல நம்மளுடைய தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமாகும்.
அவங்களுக்கு நாடு முக்கியம் இல்லை, மக்கள் முக்கியம் இல்லை. மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு. இந்த மோடி எதிர்ப்பு பிஜேபி எதிர்ப்பு கூட அது பிரச்சனை இல்லை. என்னங்க, அரசியல் ரீதியான விமர்சனங்களை சந்திச்சுக்கலாம். ஒட்டுமொத்தமா மோடி தேசத்தின் பிரதமரா இருக்கிறதுங்க அப்படிங்கிறதுனால தேசத்தையே எதிர்க்கிறான்.
இப்போ அவர் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்றாருன்னா, உங்களால முதல்ல சாராயத்தை ஒழிக்க முடிஞ்சிச்சா? சாராயத்தை ஒழிக்க முடியல, கள்ளச்சாராயம் எங்க பார்த்தாலும் இது பண்ணிட்டு ஓடிட்டு இருக்கு. 70 பேர் செத்து போனா திருப்பி அந்த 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 காய்ச்சனமே வந்து திமுக அனுதாபியாவே வீடு ஃபுல்லா திமுக ஸ்டிக்கர் தான் ஒட்டி வச்சிருக்கான். அவனை ஜாமீன்ல வெளியிட்டு திருப்பி அவன் காய்ச்சி திருப்பி 2 பேர் செத்து போயிருக்காங்க. இந்த லட்சணத்துல நீங்க ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
அவங்களுக்கு என்ன தெரியும்? மத்திய அரசுல எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது எதிர்க்க தான் தெரியும். ஓகேங்களா? மத்திய அரசு எல்லா திட்டங்களும் இங்க இருக்கு. இங்க அவங்க ஸ்டிக்கர் போடுற திட்டம்லாம் எந்த திட்டம்? மத்திய அரசு திட்டத்தை வச்சுக்கிட்டு அதுல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க.
ஒரே நாடு ஏற்கனவே சாத்தியமானது தான். 1967 71ஆம் ஆண்டுகளில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தது. சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் மற்றவங்களுக்கும் சேர்ந்தே தேர்தல் வந்தால் அது நல்லது தான், நாட்டுக்கு நல்லது, பொருளாதார வளர்ச்சி அடையும். அதாவது தேவையில்லாமல் வந்து காலங்கள் நேரங்கள் வீணாகாது. அதனால் நிச்சயமாக தேர்தல் வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல்.
இதுல நமக்கு நேர விரயம் பண விரயம் ரெண்டுமே தவிர்க்கிறோம். இதுல எதற்காக சார் எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பயம், தோல்வி பயம்தான், வேற ஒன்றும் தோல்வி பயம்.
தோல்வி பயம்.
அதுதான் கேட்கிறேன். 1967 வரைக்கும் பாதகமா இல்லைல்ல, 1067 வரைக்கும் நடத்த முடிந்தது இல்ல, அப்ப ஏன் நடத்த முடியாது? அதை தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். சுதந்திரம் அடைஞ்சு 20 வருஷமா அது நடந்தது, இப்ப நடக்கல. இன்னொன்று, மறுபடியும் மறுபடியும் தேர்தல் வரும்போது மக்களுக்கான நலத்திட்டங்கள் இடைப்படுகிறது. 1000 கோடி ரூபாய் தேர்தலுக்கு, 700 கோடி ரூபாய் மற்றவர்கள் செலவு செய்யறது. ஆக ஏற்கனவே 2000 கோடி ரூபாய் செலவாகும் பொழுது இது எவ்வளவு? 1000 கோடினா மாநிலத்துக்கு சொல்றேன், அகில பாரதத்துக்கு 10,000 கோடி ரூபாய், அதுக்கப்புறம் அதுல 70,000 கோடி ரூபாய் அதிகமா செலவாகும். ஆக ஒரு மாநிலத்துக்கு 1000 கோடி ரூபாய் இருந்தா எவ்வளவு நல்லது நடக்கலாம். ஆனால் திருப்பி திருப்பி நான் ஏற்கனவே மருத்துவர் என்ற முறையில சொல்லிட்டேன், ஒரு குடும்பத்துல திருப்பி திருப்பி குழந்தை பிறந்தா குழந்தைங்க சவல பிள்ளைகளா இருக்கும். திருப்பி திருப்பி அபார்ஷன் ஆனா குழந்தைங்க சவல பிள்ளைகளுக்காக இடைவெளியில நல்ல குழந்தைகளா பெற்றெடுக்கலாம். அதனால 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தல் நல்லதுன்னு நம்ம சொல்றோம்.
அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காரு, நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் அவர்களே வந்து இதை சொல்லியிருக்கிறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வரப்போ வந்து நமக்கு செலவு குறையும், வேலைகள் குறையும், செக்யூரிட்டி, இந்த மாதிரி ஒரு வருஷத்துல வந்து 6 மாசம் வந்து எலெக்ஷன் வேலையே பார்த்துக்கிட்டு இருந்தா நீங்க எப்படி வந்து மக்களுக்கான வேலைகளை பார்ப்பீங்க? ஸோ அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயல். அதை வந்து எப்பவுமே மக்களுக்கு எது நன்மையோ அதை செய்யறதுல பாஜகவுக்கு வந்து எந்த தயக்கமும் கிடையாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன காரணம்? ஒரு ஜனநாயகத்தில் வேறு வேறு நேரத்தில் வேறு வேறு தேர்தல் வர்றதுனால, சட்டமன்ற தேர்தல் ஒரு நேரம், பாராளுமன்ற தேர்தல் ஒரு நேரம், லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் உள்ளாட்சி தேர்தல் ஒரு நேரம், இப்படி வரும்போது என்ன, ஒவ்வொரு தேர்தல்லையும் 6 மாத வளர்ச்சி பணி நின்று போகுது. அப்போ 5 வருஷத்துல 1.5 ஆண்டு காலம் வளர்ச்சி பணியே இல்லாத ஒரு தேக்க நிலை எல்லா மாநிலத்திலையும் வருது. ஆகையினால வளர்ச்சியை நோக்கிய ஒரு அரசு என்ன நினைக்கும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும் என்பதுதான் நியாயமாக இருக்கும்.
நம்ம ஒரே நாடு ஒரே தேர்தல், இது வந்து ஒரு புதிய கான்செப்ட் கிடையாது. இதை வந்து நம்மளுடைய தேர்தல், நம்மளுடைய இந்திய தேர்தல் 1952ல ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம். அப்புறத்துல இருந்து நிறைய முறை வந்து இது நடந்திருக்கு, ஒரு 4-5 முறை நடந்திருக்கு. அதே முறைக்கு தான் நம்ம திரும்ப போகிறோம். அதுல இருக்கக்கூடிய சாதகம் பாதகங்களை விவரிக்கக்கூடிய நிறைய அரங்கு நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கு. அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் இன்னைக்கு சென்னையில நடந்திருக்கு. இதற்காக ஆந்திரத்தினுடைய துணை முதல்வர் திரு pavankalyan அவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க. பொதுமக்களும் நிறைய பேர் இதுல கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற தேவை ஏற்பட்டிருக்கிறது. பல லட்சம் கோடி ரூபாய் வீண் செலவு, நேரம் விரயம், புரியுதுங்களா? மக்கள் நல திட்டங்களை ஒரு அரசாங்கம் அது வந்து மக்களுக்கு கொண்டு போய் எப்ப பார்த்தாலும் தேர்தல் நடத்துறதுலயே கவனம் கொடுத்துட்டு இருந்ததுன்னா, எங்காவது ஒரு மாநிலத்துல எங்காவது தேர்தல் நடந்துட்டே இருக்கும்னா இது சரியல்ல.
நீங்களே பார்த்துருப்பீங்களா எவ்வளோ ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு சொல்லிட்டு அவர் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல், அதோட உண்மை என்ன, எதுக்காக அதுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். இது நம்ம பாரத பிரதமரோட கனவு. இது மக்களுக்கான ஒரு விஷயம்தான். ஓகே, பார்த்தீங்கன்னா இதில் வந்து பல கோடி ரூபாய் ஒரு தேர்தல் நடத்தினா சும்மா கிடையாது. ஒரு ஸ்டேட்டில் நடத்தினா ஒரு 1000 கோடி ரூபாய் மேலே செலவாகுது. அந்த செலவை குறைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயம். இந்த பணத்தை வந்து நம்ம டிஃபென்ஸுக்காக யூஸ் பண்ணலாம், நாட்டோட வளர்ச்சிக்காக யூஸ் பண்ணலாம். இதுதான் நம்ம பாரத பிரதமரோட எண்ணங்கள்.
இல்லை, இது வந்து ஆரம்பம்தான், ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக வந்து இது மக்கள்கிட்ட ஒரு புதுவிதமான விழிப்புணர்வு ஏற்படும். இது வந்து ரொம்ப சிறப்பானது, செலவுகளை குறைக்கக்கூடியது, மக்களுக்கானது. இது ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த திட்டத்தின் மூலமாக பல லட்சம் கோடி பாரத நாட்டுடைய வருவாயை சேமிக்கின்ற திட்டத்தை பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த திட்டம் எதிர்வரும் தேர்தல் அமுல்படுத்தப்பட மாட்டாது, பின்வரும் தேர்தல் தான் அமுல்படுத்தப்படும். இதை எதிர்ப்பவர்கள் சுயநோக்கத்தோடு எதிர்க்கிறார்கள்.
அரசு நிர்வாகமே 6 மாதத்துக்கு ஒரு தேர்தல், ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் என்கின்ற பொழுது அதற்கு பிரதமர் போக வேண்டியிருக்கிறதா, உள்துறை அமைச்சர் போக வேண்டியிருக்கிறது. இதனால் நிர்வாகம் பாதிக்கப்படுகிறது. எனவே மாநில சட்டசபைகளுக்கும் பாராளுமன்றத்திற்கும் ஒரே நேரத்திலே தேர்தல் நடத்த வேண்டும். நடத்தி பாரதத்தினுடைய பொருளாதாரம் தற்பொழுது உலகத்திலே நாலாவதாக வந்திருக்கிறது.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.